ஆமோஸ் ஆடு மேய்ப்பவர். அவர் சொல்றாரு, கடவுளே நானா அரசர்கள்ட்ட போறதா? ஐயோ எனக்கு பயங்கரமா கையெல்லாம் நடுங்குது. நான் ஆடு மேய்க்கிறவன், படிக்காதவன், நான் எப்படி அரசர்களை சந்திக்க முடியும்? நான் எப்படி மந்திரிகளுக்கு போய் செய்தி சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆடு மேய்க்கிறது, சிக்கமோர் மரம், ஏன்னா அந்த இலையை தான் பறிச்சு கொண்டு போய் நான் வைக்கிறேன், அதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது என்று சொல்லுகிறார். அறியாத ஒருவரை, பயந்த ஒருவரை இறைவன் அழைத்து அவரை உயர்த்துகிறார். இதே போன்று விவிலியம் முழுவதுமே ஒவ்வொரு இறைவாக்கினரும் அவர் அழைக்கப்படும் பொழுது அவர் தயங்குகிறார், பயப்படுகிறார். அன்னை மரியாவை இறைவன் அழைத்த பொழுது அன்னையும் பயந்தார்கள், தயங்கினார்கள். இது எவ்வாறு கூடும் என்று அவர்கள் பயந்து ஓட முயற்சி செய்தார்கள். பேதுருவும் தன்னுடைய படகிலே இயேசு இருக்கும் பொழுது, இயேசுவே என்னுடைய படகை விட்டு போயிடுங்க, நான் ஒரு பாவி, எனக்கு பயமா இருக்கு உங்களுக்கு முன்னாடி நிக்கிறது கூட, நான் அருகதையற்றவன் என்று சொல்லுகிறார். அவரைத்தான் நமது திரு அவையின் தலைவராக இயேசு தேர்ந்தெடுத்தார்.